அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் இருபத்தி ஒன்பது. நண்பின் பண்பினன் ஆகுக! பாடியவர் உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். பாடப்பட்டோன் சோழன் நலங்கிள்ளி. திணை பொதுவியல். துறை முதுமொழிக்காஞ்சி. பாடல். அழல் புரிந்த அடர் தாமரை ஐது அடர்ந்த நூற்பெய்து புனைவிலை பொலிந்த புலன் நறுந்தெரியல் பாருமயிர் இருந்தலை பொலியச் சூடிப் பான் முற்றுக நின் நாள்மகிழ் இருக்கை பான்முற்று ஒழிந்த பின்றை மகளிர் தோள் முற்றுக. நின் சாந்துபுலர் அகலம் ஆங்க முனிவில் முற்றத்து இனிது முரசு இயம்பக் கொடியோர் தெரிதலும் செவ்வியோர்க்கு அளித்தலும் ஒழியா முறையின் மடிவிலை ஆகி. நல்லதன் நலனும் தீயதன் தீமையும் இல்லை என்போர்க்கு இனன் ஆகிலியர் நெல்விளை கழனி படுபுள் ஓப்புணர் ஒழிமடல் விறகின் கழுமீன் சுட்டு வெங்கல் தொலைச்சியும் அமையார் தெங்கின் இளநீர் உதிக்கும் வளமிகு நன்னாடு பெற்றனர் உவக்கும் நின் படைகொள் மாக்கள் பற்றா மாக்களின் பரிவு முந்து உறுத்து கூவை துற்ற நாற்கால் பந்தர் சிறுமனை வாழ்க்கையின் ஒரீஇ வருநர்க்கு உதவி ஆற்றும் நண்பின் பண்புடை ஊழிற்று ஆக நின் செய்கை விழவின் கோடியர் நீர்மை போல முறைமுறை ஆடுநர்க் கழியும் இவ்வுலகத்துக் கூடிய நகைப்புறனாக நின் சுற்றம் இசைப்புறனாக நீ ஓம்பிய பொருளே. பாடலின் விளக்கம். நெருப்பால் உருக்கித் தகடாகச் செய்த தாமரை மலர்களை நுண்மையாகத் தட்டி கம்பியாகச் செய்த நூலில் கோர்த்து தொழில் திறமையால் பொலிவுடன் அமைத்த பொன்னாலான நல்ல மாலையை பரந்து விரிந்த கரிய முடியுள்ள தலையில் அழகுற அணிந்து பாணர்கள் கூட்டம் பகல் நேரங்களில் மகிழ்ச்சியுடன் உன் அரசவையில் சூழ்ந்து இருக்கும். உன்னைச் சுற்றியுள்ள பாணர்கள் சென்ற பின்னால் உனக்கு உரிய மகளிர் தோள் உனது சந்தனம் பூசிய மார்பைத் தழுவட்டும். கண்ணுக்கினிய அலங்காரத்தால் தன்னிடம் வந்தாரை நீங்காதவாறு பிணித்து இன்புறுத்தும் சிறப்புடைய அரசவை மண்டபத்தில் இனிதாக முரசு ஒலிக்க, தீயோர்க்குத் தண்டனை அளித்தும் தகுதி உடையோர்க்குத் தகுந்த பரிசுகள் அளித்தும் நேர்மை மாறாத முறையால் சோம்பலும் கவனக்குறைவும் இல்லாத நற்செயல்கள் செய்தால் நன்மையும் தீச்செயல்கள் செய்தால் தீமையும் விளையும் என்பதை இல்லையென மறுப்போருடன் உடன்பட்டுச் சேராத இருப்பாயாக. நெல் விளையும் வயல்களில் நெற்கதிர்களை இரை தேடி மேய்ந்து உண்ணும் கிளி முதலிய பறவைகளை ஓட்டுவோர் காய்ந்து வீழ்ந்த பனங்கருங்கு விறகு நெருப்பில் கழிக்கண் மீனைச் சுட்டு விருப்பமான கள்ளைக் குடித்ததோடு நில்லாமல் தென்னையின் இளநீரையும் அருந்தும் செல்வம் மிக்க நல்ல நாட்டைப் பெற்று மகிழும் உனது படைக்கலம் பிடித்த மாந்தர். உன்னிடம் பகை கொண்ட மாந்தர் இரக்கத்தை எதிர்பார்த்து கூவ இலையால் வேயப்பட்ட நான்கு கால் பந்தலாகிய சிறிய வீட்டு வாழ்க்கையில் இன்று நீங்கி உன்னிடம் வரும் அவர்களுக்கு உதவி செய்யும் நட்பான குணம் உடைய உன் செயல் முறையானது. எனவே திருவிழாவில் கூத்தாடுபவர்கள் வேறு வேறு வேடம் தரித்து ஆடுவதுபோல் அவரவர் பிறந்து வாழ்ந்து இறந்து போகின்ற இவ்வுலகத்தில் மிகுந்த மகிழ்வுடன் இருக்கட்டும் உன் உறவு சுற்றம். நீ பாதுகாத்த செல்வம் உனக்கு புகழ் அளிக்கட்டும்.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.